Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த தலைப்பு கவா மற்றும் ஃபிதியா உடைய சட்டங்கள். நோன்பு தொடர்பான கலா மற்றும் நோன்பு தொடர்பான ஃபிதியாவினுடைய சட்டங்கள். நோயாளி, மயக்கமுற்றவர், அவ்வாறே கர்ப்பிணி பெண் மற்றும் பாலூட்டும் பெண் தனக்கு ஆபத்து ஏற்படும் என்று பயந்து நோன்பை விட்டிருந்தால் கலா மட்டும் செய்தால் போதுமானது. தன்னுடன் தன் குழந்தையையும் நினைத்து நோன்பை விட்டிருந்தாலும் இதே சட்டம். கர்ப்பிணி பெண்ணும் பாலூட்டும் பெண்ணும் தமது குழந்தையை மட்டும் பயந்து நோன்பை விட்டிருந்தால் அவர்கள் கலா செய்வதுடன் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு முத்து அறுநூறு கிராம் அரிசி ஃபித்யாவாக கொடுக்க வேண்டும். வயோதிகர்கள், அறவே குணமடைய வாய்ப்பு இல்லாத நோயாளிகள் மற்றும் நோன்பு வைக்க சக்தியற்றவர்கள் ஒவ்வொரு நோன்புக்கும் பகரமாக ஒரு முத்து அறுநூறு கிராம் அரிசி ஃபித்யாவாக கொடுக்க வேண்டும். அறவே குணமடைய வாய்ப்பு இல்லாத நோயாளி ஒருவேளை குணமடைந்து விட்டாலும் அவர் மீது கதா செய்வது கடமை அல்ல. வயோதிகர்கள் அல்லது நோன்பு நோற்க அறவே சக்தி இல்லாத நோயாளிகள் ஃபித்யா கொடுக்காமலேயே ஒரு வருடம் கழிந்து விட்டால் ஃபித்யாவில் எவ்வித கூடுதலும் ஏற்படாது. நோன்பு கதாவான ஒருவர் வாய்ப்பிருந்தும் மறு ரமதானுக்குள் அந்த நோன்பை கலா செய்யவில்லையானால் அவர் மீது கலா செய்வதுடன் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு முத்து அறுநூறு கிராம் அரிசி ஃபித்யாவாக கொடுப்பது கட்டாயம். நோன்பு நோற்காமல் எத்தனை வருடம் அதிகமாகுமோ ஃபிதியாவும் அதே அளவு கூடும். உதாரணமாக ஃபிதியா ஏதும் கொடுக்காமல் இரண்டு வருடம் கழிந்து விட்டால் இரண்டு முத்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக விடுபட்ட நோன்பை கதா செய்யும் முன்பே இறந்துவிட்டார். மார்க்கம் அனுமதி அளித்த காரணத்திற்காக நோன்பை விட்டுவிட்ட ஒருவர் கதா செய்யும் வாய்ப்பில்லாமலேயே இறந்துவிட்டால் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை. அந்த நோன்பை மற்றவர்கள் கதா செய்ய வேண்டியதோ அல்லது ஃபிதியா கொடுக்க வேண்டியதோ இல்லை. சந்தர்ப்பம் கிடைக்கும் ஒருவர் நோன்பை கதா செய்யாமல் இறந்துவிட்டால் அவரின் சொத்திலிருந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் பகரமாக ஒரு முத்து வீதம் அறுநூறு கிராம் அரிசி ஃபிதியா கொடுக்கலாம். அல்லது அவருடைய வழி பொறுப்பாளர் நோன்பு நோற்கலாம். மற்ற வலியின் அனுமதியோடும் நோன்பை நோற்கலாம்.